கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் நாம் புதிய காரியங்களை பார்க்க வேண்டும், புதிய ஆரம்பத்தை சந்திக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பழையவைகளை ஒழித்து போட்டிருக்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய பழைய சூழ்நிலைகளை விட்டு நாம் வெளிவந்திருக்கிறோமா? பழைய சுவாபங்கள், பழைய வார்த்தைகள், பழைய பார்வைகளை நாம் ஒழித்து விடும் பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு புதிய துவக்கம் ஆரம்பமாகிறது. இவற்றிற்கு ஆவியானவர் நமக்கு துணை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் இவைகள் மாறும். நாம் கிறிஸ்துவுக்குள் இருக்கும் பொழுது, அவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்பட்டு இருக்கிற போது இப்படிப்பட்ட புது சிருஷ்டிப்பின் அனுபவங்களை நாம் பார்க்கலாம். அநேக நேரங்களிலே நாம் மாம்சமாக தான் கிறிஸ்துவை விசுவாசிக்கிறோம். நம்முடைய தேவைகளுக்காக, நம்முடைய அற்புதங்களுக்காக, நமக்கு தேவன் ஆசீர்வதிக்கிறவராய் இருக்க வேண்டும் என்பதற்காகவே தேவனை நாம் நோக்கி பார்க்கிறோம். முந்தைய வசனத்திலே பார்க்கிறபடி நாங்கள் கிறிஸ்துவை மாம்சத்தின்படி அறிந்திருந்தாலும் இனி ஒருபோதும் மாம்சத்தின்படி அறியோம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அநேக நேரங்களிலே நாம் கானாவூர் கல்யாண வீட்டிலே அற்புதம் செய்த இயேசுவையே நாம் அற்புதராக பார்க்கிறோம். ஆனால் கல்லறையிலே நமக்காக உயிர்த்தெழுந்தாரே, அந்த சிலுவையிலே நமக்காக இரத்தம் சிந்தி ஜீவனை கொடுத்து அந்த கல்லறையிலே உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவை நாம் காண்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் கிறிஸ்துவுக்குள் இருக்க முடியும். நம்முடைய பழையவைகள் எல்லாம் ஒழிந்து எல்லாம் புதிய நிலைமைக்கு அங்கு மாற்றப்படும். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எப்படி இருந்தோம் என்றால், எபேசியர் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே நாம் வாசித்து பார்ப்போமானால், நாம் அக்காலத்திலே கிறிஸ்துவை சேராதவர்களும் இஸ்ரவேலுடைய காணியாட்சிக்கு புறம்பானவர்களும் வாக்குத்தத்தத்தின் உடன்படிக்கைகளுக்கு அந்நியரும் நம்பிக்கை இல்லாதவர்களும் தேவன் அற்றவர்களுமாயிருந்தோம். அப்படி இருந்த நம்மை, தேவனுக்கு தூரமாய் எல்லாவற்றிற்கும் அந்நியராய் இருந்த நம்மை தேவன் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக அவருடைய இரத்தத்தினாலே நம்மை சமீபமாய் இருக்கிறார் என்று வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட இரத்தத்தின் மேன்மையை நாம் புரிந்து கொள்ளுகிறவர்களாய் இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் இப்படிப்பட்ட புதிய அனுபவங்கள், புதிய சிருஷ்டிப்புகள் நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றம் வந்து கொண்டே இருக்கும். நம்முடைய வார்த்தைகளிலே, பார்வைகளிலே, சிந்தனைகளிலே. ஆகவே நாம் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இங்கு அப்போஸ்தலனாகிய பவுலை குறித்து நாம் பார்க்கும்போது கலாத்தியர் 1ஆம் அதிகாரம் கடைசியிலே அவன் கிறிஸ்துவை அறியாததற்கு முன்பதாக, அந்த ஒளியை சந்திப்பதற்கு முன்பதாக எப்படி இருந்தான் என்றால், கிறிஸ்துவை மகிமைப்படுத்தினவர்களை துன்பப்படுத்தினவனாக, அழிக்கிறவனாக இருந்தான். ஆனால் அந்த கடைசி வசனம் 24 சொல்லுகிறது, தேவனை அறிந்த பின்பு என்னை பற்றி தேவனை மகிமைப்படுத்தினார்கள் என்று சொல்லுகிறார். ஆகவே நாம் தேவனுக்கு தூரமாய் இருந்தும் பொழுது நாம் ஒருவருக்கும் அறியப்படாதவர்களாகவே இருந்தோம். இப்பொழுது நாம் தேவனை அறிந்த பின்பு நம்மை குறித்து தேவனை மகிமைப்படுத்துகிறவர்களாய் மாறும் பொழுது அங்கு ஒரு புது சிருஷ்டிப்பின் அனுபவம் உண்டாயிருக்கிறது. பேதுருவை பார்ப்போமானால் தேவனை அறிவதற்கு முன்பதாக மீன் பிடிக்கிறவனாயிருந்தான். பின்பு மனுஷனை பிடிக்கிறவனாய் மாற்றினார். சகேயுவை ஜனங்கள் எல்லாரும் பாவிகள் என்று சொன்னார்கள். ஆனால் அவன் அநியாயமாய் கொள்ளையிட்டதை தேவனை அறிந்த பின்பு நாளத்தினையாய் திருப்பி செலுத்துகிறவனாயிருந்தான். அப்படிதான் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கிறிஸ்து வந்த பிறகு அங்கு மாற்றப்படுகிறது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட புதிய அனுபவங்கள், நிறைவான அனுபவங்கள் வர வேண்டுமென்றால் நாம் நம்முடைய பார்வைக்கு தோன்றுகிற எல்லா இச்சைகளையும் ஒழித்துவிட்டு தேவனுடைய சித்தத்தின்படி நாம் செய்யும் பொழுது நாம் என்றைக்கும் நிலைக்கிறவர்களாய் இருப்போம் என்று 1 யோவான் 2:17 வாசிக்கிறோம். ஆகவே நாம் கிறிஸ்துவுக்குள் இருப்போம். தேவன் நம்மை ஒவ்வொரு நாளும் புது சிருஷ்டியாய் மாற்றுவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். நிறைவானது வரும் பொழுது குறைவானது ஒளிந்து போகும் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, எங்களிடத்தில் காணப்படுகிற எல்லா குறைவுகளையும் நீக்கி நிறைவானவற்றை அருள் செய்யுங்க. நாங்கள் ஒவ்வொரு நாளும் உமக்குள் இருந்து வாழ கர்த்தர் எங்களுக்கு பலன் தாங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.